தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் எவரும் இதுவரை வருந்தவில்லை என்றும் அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? நீதியரசர்கள் எது தொடர்பாக இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள்?
வணக்கம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை முடித்து வைத்த தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் எம் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி துணை காவல் கண்காணிப்பாளர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், மனித உரிமை ஆணைய சட்டப்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும், மாநில மனித உரிமை ஆணையமும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையமும் விசாரித்த இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க முடியாது என்றும் வாதிடப்பட்டது. அந்த வாதத்தை மனுதாரர் ஹென்றி திபேன் மறுத்ததுடன், மனித உரிமை ஆணைய சட்டப்படி இந்த மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கக்கூடிய உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும், அந்த வகையில் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பான தேசிய மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவை மீண்டும் விசாரிக்க எந்த தடையும் இல்லை என்றும் தெரிவித்தார். சிபிஐ தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர், இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான வழக்கில் விசாரணை நீதிமன்றத்தில் கூடுதல் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்கும் என்றும், மனுதாரருக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்றும் ஆட்சேபம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள், மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, நடந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த அதிகாரிகளும் வருந்தவில்லை, அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்கள். மேலும் துப்பாக்கிச் சூடு நடத்த உத்தரவிட்டது யார், யார் இதற்கு பொறுப்பேற்பார்கள் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். பின்னர் எதிர்மனுதாரர்களுடைய ஆட்சேபத்திற்கு பதிலளிக்கும்படி மனுதாரருக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.